இப்போ நம்ம நியூ சிலபஸோட சூப்பரான கிளாஸஸ்லாம் நிறைய எடுத்துகிட்ருக்கோம். ஸோ நியூ சிலபஸில் பண்ணக்கூடிய ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னாலே நம்ப முடியல, நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக இந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்றது. ஸோ அவங்களோட ஃபிட்டிங் எல்லாமே நீங்களே பாருங்கள். என்ன தான் யூடியூப்பில் நம்ம பல வீடியோக்கள் பார்த்து குழம்பிக்கிட்டே இருந்தாலுமே ப்ராப்பராக ஒரு கைடரோட கம்மியான ஃபீஸில் படிக்கும்போது படித்து முடித்த ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆன்லைன் கிளாஸில் குரூப் ஒர்க்கு தான் மேக்ஸிமம் பண்ணுவோம். குரூப்பாக ஒர்க் பண்ணும்போது மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற ஒர்க்கு, அப்புறமா அவங்க கேட்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கும் சேர்ந்தே வந்து கிளியர் ஆயிரும். ஸோ குரூப்பாக கற்றுக்கும் போது நேரடியாக போய் நம்ம ஒரு கிளாஸில் உட்காந்து எப்படி நம்ம படிப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் இந்த கிளாஸில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸை வந்து இந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து என்னால் வந்து கொடுக்க முடியுது. அவங்களோட ஃபிட்டிங் வந்து சொல்லவே வேண்டாம். நீங்கள் ஃபோட்டோஸில் வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும். நார்மல் ப்ளவுஸ் பண்ணியிருப்பாங்க, டிசைன் ப்ளவுஸ் பண்ணியிருப்பாங்க, பேட்ச் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, பிரின்சஸ் கட்டு, போட் நக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கிளாஸஸ் வந்து அவங்க ஒர்க் பண்ணி அனுப்பிட்டே தான் இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட 499லேருந்து 1000 வரைக்குமே ப்ளவுஸ் கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பேசிக் கிளாஸஸும் இருக்கும், இல்லை மாஸ்டர் கிளாஸ் கற்றுக்கணும் அப்படின்னாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி கிளாஸஸ் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான கிளாஸஸை வந்து நான் உங்களுக்கு சிலபஸ்ஸு, ஃபீஸ் எல்லாமே சேர்த்து அனுப்பிச்சி வைக்கிறேன்.